யாரெல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பிட்ருக்கீங்க சாப்பிட்ருக்கீங்களா? இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கடுகு போட்டிருக்கேன், கார்லிக் போட்டாச்சு. கார்லிக் எடுத்தோன்னே வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு இது வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கினா பொன்னிறமாக ஆகட்டும். அதுக்கப்புறம் பாருங்க, இன்னொரு பேன் வச்சு தக்காளியை மட்டும் வதக்குங்க. ஆக்சுவலாக தக்காளியை மட்டும் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. ம் வதங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பொன் ஓரளவு வதங்கிட்டே இருக்கக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யணும், மஞ்சத்தூள், ஆக்சுவலாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு வதக்குங்க கொஞ்சம். அதை வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட உடனே நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா வதங்கட்டுங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நீங்கள் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அது எண்ணெய் வதங்கட்டும். அப்புறம் தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இன்னொரு பேனில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டு நல்லா எண்ணெயிலே இதுவும் வதங்கணும். ஓகேங்களா? இப்போ திறந்து பாருங்கள், கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும். அப்போயே உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டும் போட்டுக்கோங்க. இப்படியே சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஓகேங்களா? நல்லா வதங்க பாருங்கள், நல்லா வதக்கிட்டு போட்டிருக்கேன். அதை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் எப்படி வதங்கிடுச்சுன்னு. இப்போ அந்த டொமேட்டோவை போடுறேன். போட்டோடனே டொமேட்டோவை போட்டுட்டேன். போட்டுட்டு அதுவும் போட்டு வத வதக்க வைக்கணும். வதங்கினா அந்த எண்ணெய் கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப விரும்பி அதிகமாக சாப்பிட்றது தான் இருக்கும் இந்த கத்திரிக்காவை. ஆக்சுவலாக பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பாடில் வச்சு சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக எண்ணெய் கத்திரிக்காய் இப்போ நம்ம சாதமாக ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் கொஞ்சம் நிறைய எண்ணெய் கத்திரிக்காய் இருக்கிறதுனால நான் கம்மியாக சாதத்தில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருவேன். எடுத்துகிட்டு பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காவில் போடுறோம். போட்டு கிண்டலாம். பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்லாங்களா? பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் பாதி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை அப்புறம் சாப்பிட்டுக்குவேன். பாருங்கள், இப்பயே வாயில் வச்சு ஊறுது. ஆக்சுவலாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கத்திரிக்காய் சாப்பாடு ரெடி. எண்ணெய் கத்திரிக்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.